உங்கள் குழந்தைங்க லாக்டவுனில் வந்து ஸ்டடீஸை வந்து விட்டுட்டாங்கன்னு கவலையாக இருக்கா? கவலையே வேண்டாம். இப்போ நம்ம அரூரில் ஒரு புதுசாக ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டியூஷன் சென்டர் பேர் தான் சாவி டியூஷன் சென்டர். ஸோ இதில் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, கிளாஸ் 1லேருந்து 9 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் போர்ட் ப்ளஸ் சிபிஎஸ்சி பாடம் ரிலேட்டடாக வந்து பக்காவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, 9லேருந்து 12 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா ஜேஇ நீட் அவங்க ஸ்டாஃபை வச்சு நீட்டாக வந்து மேக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ டெமோ கிளாஸும் போயிட்டு இருக்கு, ஃப்ரீயாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டுமே அகாடமிக் சைட் மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ண கிடையாது. நான் academic side like dance, music, gymnastic, அப்புறம் யோகா, ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இது பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டுமே கிடையாமல் இப்போது ஸ்போக்கன் வந்துக்காக ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ஸ்போக்கன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி இப்போவே ஜாயின் பண்ணுங்கள். Hi, welcome to RS Village Vlog channel. நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி இப்போ கூண்டு செய்ததுக்கு வந்து போய் கம்பி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த கூண்டுடைய ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அடி. 4 அடிக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 8 அடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து இப்போதைக்கு ஒரு 2 கூண்டாக செய்யலாம். அதான் 2 கூண்டு அப்படின்னா ஒரே கூண்டில் 2 கேஜியே வர மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளானு. ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு முயல் குட்டி வந்து வாங்கிட்டு வரலான்னு இருக்கோம். இன்னைக்குள்ளே இந்த கூண்டு செஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த முயல் குட்டியில் விடுறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த கம்பிலேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 19 இன்ச்சு வைக்கிறோம். நீளம்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் 4 அடி, நம்ம அந்த இருக்கிற எக்ஸாக்ட் ஐடியா தான். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 இன்ச்சு. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 2 கேஜி, அதாவது ஒரே கேஜி மேக் பண்ணிவிட்டு ரெண்டாக வந்து பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போயிட்டுருக்கு. இப்போ தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதனுடைய நீளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 அடி. அகலம்னு சொல்லி வச்சுட்டா இருந்தோம்னா 19 இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே ஒரு பெட்டாக போட்டு இங்கே ஒரு தடுப்பு மாதிரி போட்டு இங்கே அது ஒரு கேஜி இது ஒரு கேஜி மாற்றிடலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்ப இது மாதிரி இருக்க 4 பிட்டாக இப்போ கட் பண்ணணும். ஸோ அடுத்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பல்லு விட்டு ஒரு பல்லு, அதாவது ஆப்போசிட் சைடு வந்து கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து மடிச்சு விட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பிட்டும் கட் பண்ணியாச்சு. இதுவும் அதே அளவுக்கு வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம 4 பண்ணணும். ஏன்னா நான் வந்து bottom top left right, so இந்த மாதிரி வந்து 4 பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைடுக்கு வந்து இன்னொரு 2 அடிக்கு 2 அடி கட் பண்ணணும். ஸோ இது அடுத்தது அளவு போடலாம். மூணாவது பிட்டும் கட் பண்ணியாச்சு. டோட்டலாக நம்மக்கிட்ட வந்து இப்போது 3 பிட்டு இருக்குது. ஒரே அளவில் 3 பிட்டு இருக்குது. இப்போ அடுத்த பிட்டு வந்து கட் பண்ண போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 இன்ச்சு வச்சு தான் கட் பண்ண போகிறோம். இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இது மீறும், அது வந்து சைடுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை இப்போ வந்து 4 பிட்டும் கட் பண்ணியாச்சு. அதாவது நமக்கு தேவையான டாப்பு, பாட்டமு, லெஃப்ட், ரைட்டு அந்த 4 பிட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடு மிடில் வைக்கிறதுக்காக இன்னும் வந்து ஒரு 3 தேவைப்படுது. இப்போ 4 பிட்டுமே ஒரே அளவில் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ 4 சைடையும் நம்ம கட் பண்ண பின்னாடி நமக்கு மீதானது வந்து இது. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து சைடுக்கும் மிடில் அப்புறம் அந்தான சைடுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கம்பியை. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு பல் விட்டு ஒரு பல் கட் பண்ண இல்லைங்களா. இப்போ எதுக்குன்னு பார்த்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு மடிச்சு விட்டுக்கலாம். இந்த பல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு மடிச்சு விட்டுக்கலாம். அடுத்த கம்பியிலேருந்து வர இந்த பல்லை வந்து இப்படி ஆப்போசிட் சைடு மடிச்சு விட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல் விட்டு ஒரு பல் கட் பண்ணோம். இது இப்படியும் இங்கே உள்ள வர கம்பி வந்து இந்த சைடும் வந்து கட் பண்ணி மடக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடுக்கு வந்து நம்ம மடக்கி விட போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம இப்போ பண்ணுறது. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சைடு மடக்கி விட்டாச்சு. அடுத்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறத வந்து இப்போ இந்த சைடு மடக்கி விடணும். இப்படி வந்து ஆப்போசிட் சைடு வந்து நம்ம மடக்கி கொடுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக வந்து ஒரு பல்லு விட்டு பல்லு கட் பண்ணி இப்போ ஆப்போசிட் சைடு வந்து மடக்கி விட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி கூண்டு ரெடி ஆயிடுச்சு. அதே அளவுக்கு தான் வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2க்கு 2 அடி விட்டுருக்கு கேப்பு. இது 2க்கு 2 அடி. மற்ற எல்லாமே ஹைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 19 இன்ச்சு தான் வரும். இந்த மாதிரி விட்டுருக்கு. இப்போ இந்த சைடு மட்டும் நம்ம அடிக்கிறதுக்கு தான் இப்போ வந்து அதை கட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து எடுத்து வந்து இங்கே வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த டாப் ஒன்று இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டால் ஒரு கூண்டு வந்து ரெடி. அவ்வளோதான். வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு கூண்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டோர் ரெடி பண்ணணும். டோருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி அந்த ஸ்கொயரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கட் பண்ணி நம்ம டோருக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதை ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணோம்னா க்ரீன் ஒரு கம்பி வரும், அதை வந்து சுற்றி போட்டுக்கலாம். ஸோ இது முடிச்சுட்டு திரும்ப வரேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 90% ஆஃப் ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி கூண்டு ரெடி ஆயிடுச்சு. பாட்டம் அண்ட் டாப் எல்லாமே போட்டாச்சு, சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு கேட்டு மட்டும் நம்ம கட் பண்ணணும். இங்கே ஒரு கேட்டு, இந்த ஒரு கேட்டு மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா ஓவராலாக நம்மளுடைய கூண்டுடைய ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது இன்றைக்கி வந்து ஒர்க் முடிஞ்சது. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னொரு கூண்டு ரெடி பண்ண போகிறோம். அந்த கூண்டு ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு 7 முயல் குட்டி வேறு பிடிச்சிட்டு வர போகிறோம். இன்றைக்கி என்ன ஒரு இது நடந்தது அப்படின்னா, நாங்கள் கூண்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல வந்து தானாகவே ஒரு முயல் குட்டி வந்து எங்களுக்கு வந்து பசங்க கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு எங்கிட்ட வந்து கோழியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அதில் என்னென்ன முயல் நாங்கள் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, டச்சு வந்து ஒரு பெண் முயல், ஒரு நியூசிலாந்து ஒயிட்டு வந்து ஆண் முயல், ரெண்டு வந்து நியூசிலாந்து ஒயிட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண் அண்ட் ஆண் முயல் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். டோட்டலாகவே இப்போ எங்ககிட்ட இருக்கிறது 10 முயல் குட்டி இருக்குது. 10 முயல் குட்டியில் 3 வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முயல், அதாவது பார்த்தீங்கன்னா 2 மேல் ஒரு ஃபீமேல் இருக்குது. அந்த முயல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செனையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து குட்டி போட்டுரும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே இந்த ஒர்க்கு தான். ஏதோ கூண்டு வந்து ரெடி பண்ணுற ஒர்க்கு ப்ளஸ் அது ஒரு 3 முயல் குட்டி, 3 முயல் குட்டி 4 முயல் குட்டி வந்து வந்திருக்கு. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னொரு கூண்டு ரெடி பண்ணி இன்னொரு 7 முயல் குட்டி வந்து பிடிக்கிறோம். ஸோ அந்த வீடியோ திரும்ப சந்திக்கிறேன். பாய்.